ஐயா பெரியவரே, ரெண்டு வெத்தலை கொடுங்க.
எனக்கு வெத்தலை போடும் பழக்கம் இல்லப்பா.
என்னய்யா வெத்தலை பெட்டி கையில வச்சுக்கிட்டா பழக்கம் இல்லைங்கிறீங்களா?
இது வெத்தலை பெட்டி இல்லப்பா, உனக்கு இருக்கா இந்த கேள்வி எல்லாம்?
பணப்பெட்டியா?
என் உயிர் போனாலும் பொட்டியை கொடுக்க மாட்டேன். திருட்டு பயலே. கொடுக்க முடியாதுடா. ஐயா ஓடியாங்கய்யா, திருடனே கொல்றாயா, ஐயா திருடனே கொல்றாயா, சீக்கிரம் ஓடியாங்கய்யா, என்னை காப்பாத்துங்க. ஐயா என் பெட்டி, ஐயா என் பெட்டி, ஐயா அதாயா என் உயிரே திருட முடிக்கிட்டு போயிட்டாயா. அவன் வெறுங்கையோட ஓடுறான்.
இந்த கலவிழா வந்தாலும் வந்துச்சு, வழியெல்லாம் மேனகையும் திலோத்தமையும் சுத்திக்கிட்டே இருக்கு.
ரம்பைய விட்டுட்டு என்ன?
அதான் சொல்றேன், எந்த ரம்ப வேலையில தம்பி விழ போகுதோ, தம்பி வேலையில எந்த மோகினி விழ போறானோ.
அமரேந்திரன் ஒண்ணு அப்படி இல்ல, நீதான் பச்சை இலக்கண்டா பல்லு 32 காட்டுவ.
இது ஒரு பெரிய விஷயம். ஐயோ காப்பாத்து.
அதோ காளமேகம்.
ஐயோ காளமேகம், நான் விளையாட்டா செய்தது வினையா போயிடுச்சே, என்ன தனியா விட்டுட்டு போயிட்டே காளமேகம்.
நந்தி, யார் அந்த பெண்?
நான் சொல்றேன், மச்சகன்னி.
நீ பேச்ச பண்ற. அப்புறம் இந்த காவிரி நதியே கண்ணுக்கு நிறைஞ்ச கண்ணீர் கொடுத்து வந்திருக்கு.
என்னம்மா இது, தண்ணியில விளையாண்டா கண்ணுதான் செவக்கும்னு சொல்லுவாங்க. கண்ணோ முகமெல்லாம் ஒரேடியா குப்புன்னு செவந்திருக்குதே.
அலங்காரம், நான் தண்ணிக்குள்ளேயே போய் உன் கால் என்று நினைத்துக் கொண்டு
வேற யார் காலையாவது புடிச்சிட்டீங்களா?
இல்லையடி, ஒரு முதலின் மாலை பிடித்து விட்டேன்.
அடே அமரா, அமரா, இங்க பாரு, அமரா அங்க பாரு.
எங்க அந்த சுந்தரியா?
முந்திரி அங்க பாரு பண்ணா.
இது எப்படி இங்க வந்தது? எவ்வளவு அழகான பெட்டி.
நான் தான் இதை முதல்ல பார்த்தேன்.
அப்போ பெட்டி உனக்கு, உள்ள இருக்கிறது
உனக்கு அப்படி சொல்லு வேற.
அண்ணனுக்கு.
ஆ, அருமையான சலங்கைகள்.
இன்னைக்கு உனக்கு அதிஷ்டத்துக்கு மேல அதிஷ்டம் புயலா அடிக்குது.
ஐயோ புயலா
வர்ற
இந்த சலங்கையை கண்டோம்.
சரசாங்கியையும் கண்டோம்.
ஆனால் இதை அவள் கால்களிலே அணிவிக்கும் பாக்கியம்
கிடைக்க பிராப்திரஸ்து
ததாஸ்து.
சீக்கிரமே.
நந்தி, நந்தி, அந்த பெண் யாரென்று?
என்ன போய் விசாரிக்க சொல்றிய? நல்ல உத்தியோகம்பா
நந்தி, நந்தி, தயவு செய்து எனக்காக.
உனக்காக. மாமா பாபாய்,
அதோ மான்குட்டி மாதிரி தக்கிட்ட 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 தக்கிட்டன்னு துள்ளி துள்ளி போறாளே, அவதான் பிரசித்தி பெற்ற நடனகலா ராணி, நாட்டிய வித்யா பூஷணி, நிருத்ய சதா ரஞ்சனி, என் பிரதம சிஷ்யை மல்லிகா.
மல்லிகா.
பலே பலே பலே. அண்ணே, மல்லிகா இந்த கலை விழாவுல
ஒரு கால் வருஷ காட்ட வந்திருக்காங்க.
அதில் என்ன சந்தேகம்? ஆடின இடங்கள் எல்லாம் அமோக வெற்றி. அந்த ஆண்டவனே பார்த்து ஆசீர்வாதம் கொடுத்திருக்கார். ஸ்ரீரங்கம், மதுரை, திருச்செந்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர். அடடே, சொல்ல மறந்துட்டேனே, முதல்ல அந்த சிதம்பரத்துல கனக சபையில.
காண கண் கோடி வேண்டும், ஐயன் கால் தூக்கி நின்றாடும் காட்சி பொன்னம் பலத்தில் காணகள் கோடி வேண்டும். ஐயன் கால் தூக்கி நின்றாடும் காட்சி பொன்னம் பலத்தில் காணகள் கோடி வேண்டும். மானாட மழுவாட மதியாட புனலாட, மானாட மழுவாட மதியாட புனலாட, மாலாட அயனாட மங்கை சிவகாமியாட காணகள் கோடி வேண்டும். நீர் பூத்த மேக நிறம் கொண்ட வண்ணா, நீர் பூத்த மேக நிறம் கொண்ட வண்ணா, பார் பூத்த ஊதி பரந்தாமனே கண்ணா. கார்மேவும் ஸ்ரீரங்கம் காவிரி கரை மேலே, கார்மேவும் ஸ்ரீரங்கம் காவிரி கரை மேலே, பள்ளத்துயில் கொண்டுலகை காக்கும் பெருமாளே, ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதா.
ஏன் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதா, ஏன் பள்ளி கொண்டீரையா? மனம் வீசும் கதம்பவன வாசினி, மனம் வீசும் கதம்பவன வாசினி, மாமதுரா புரியாளும் தேவி மகாராணி. மனம் வீசும் கதம்பவன வாசினி, மாமதுரா புரியாளும் தேவி மகாராணி. திக்கு விஜயம் செய்ய சேனையுடனே சென்று சொக்கனுக்கு மாலையிட்ட மீனாட்சி. திக்கு விஜயம் செய்ய சேனையுடனே சென்று சொக்கனுக்கு மாலையிட்ட மீனாட்சி. மனம் வீசும் கதம்பவன வாசினி, மாமதுரா புரியாளும் தேவி மகாராணி. குறவள்ளி குஞ்சரி மறுவிடும் குகனே, குறவள்ளி குஞ்சரி மறுவிடும் குகனே, திருச்செந்தூர் வளர் ஆறுமுகனே. காண குறவள்ளி குஞ்சரி மறுவிடும் குகனே, திருச்செந்தூர் வளர் ஆறுமுகனே. ஒரு மாங்கனி வேண்டி சிறு பிள்ளைத்தனமாக உலகை வலம் வந்த சிவபாலா. ஒரு மாங்கனி வேண்டி சிறு பிள்ளைத்தனமாக உலகை வலம் வந்த சிவபாலா. உன் திருக்கோயில் வலம் வர நான் என்ன புண்ணியம் செய்தேன் வடிவேலா. நான் என்ன புண்ணியம் செய்தேன் வடிவேலா. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அதாமரர் ஏறே ஆயர்தம் கொழுந்தே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதாமரர் ஏறே ஆயர்தம் கொழுந்தே. அடியோமோடு நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் பல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவாய் நின் பல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு. பல கோடி நூறாயிரம்.
ஆட்டம்னா அதுதான் ஆட்டம்.
ஐயோ ஐயோ,
பார்த்தவா மனமெல்லாம் அடி.
அது மட்டுமா, அந்த சபையே ஆடி இருக்கு, உலகமே ஆடி இருக்கு.
ஊரே ஆடி இருக்கும்,
அஞ்சல, எப்படி இருக்கிறது சலங்கை நூலி? குழந்தைங்க பேசுற மழலை சொல்லு மாதிரி கொஞ்சுதம்மா. நாளை தின நாட்டியத்தில் வெற்றி உங்களுக்கு தாமா. போட்டிக்கு வர்றவங்க பூரா புறமுதுகு காட்டி ஓட வேண்டியதுதான். அஞ்சல, ஓ சும்மா கதவு திறடி. ஏது கதவை தட்டுவதற்கு கூட கத்தியை தான் உபயோகிப்பீரோ?
இந்த கரம் கத்தியையும் காமவல்லியையும் தவிர வேறு எதையுமே தொடாது.
தாங்கள் இதை
மதுமயக்கத்தில் சொல்லவில்லை, மனமயக்கத்தில் தான் சொல்கிறேன் காமவல்லி. நாளை நடக்கும் நாட்டியத்தில்
இணையற்றவன் என்ற பெயரை அடைந்தே தீர்வேன்.
நினைவில் இருக்கட்டும், போன வருஷத்தைப் போலவே இந்த வருஷமும் நடனத்தில் காமவல்லி தான் வெற்றி பெற வேண்டும், தெரியுமா?
வந்து போன வருஷம்
இந்தா
காமவல்லிக்குத்தான் வெற்றி.
முருகா, ஆறுமுக பெருமானே, ஏன் இந்த சோதனை? உயிருக்குயிராக நான் பாதுகாத்து வந்த சலங்கைகளை பறிபோகச் செய்து விட்டாயே. இனி என் கடமையை நிறைவேற்ற வேறு வழியே கிடையாதா? அமரேந்திரனை பற்றி உங்கள் என்னோடு அழிந்து போக வேண்டியதானா? வேறு வழிகாட்ட மாட்டாயா? வேறு வழிகாட்டாயா முருகா? முருகா.
ஆஹா, உள்ளத்தையே உருக்குகிறது இந்த தேவகானம். மன்னர் எழுந்து விட்டார். குழந்தாய், இளம் கலைஞனே.
அரசே, மன்னர் மன்னவா,
மக்கள் மழலை சொல் கேட்கும் பேறு கிட்டாதவன் யான். ஆயினும் குரல் கூறியுள்ளபடியே உனது குழல் இனிது, மிக இனிது என்று பாராட்டுகிறேன். நமது நாட்டுக்கு மட்டுமே உரித்தான நாதஸ்வர கலையிலே குறைந்த வயதில் நிறைந்த ஆற்றலை அடைந்திருக்கிறாய். நீ நீடூழி வாழ வேண்டும். உன்னையே என் மார்போடு அணைத்துக் கொள்ள என் மனம் துடிக்கிறது.
இந்த மரகத மாலையாவது உன் மார்பை தழுவட்டும்.
மன்னிக்க வேண்டும் அரசே, தங்கள் அன்புக்கும் ஆசைக்கும் மிகுந்த நன்றி. ஆனால் பரிசு தர வேண்டாம்.
அருமை தெரியாத அற்பனே, அரசரை அவமதிக்கிறாயா?
அல்ல தளபதியாரே, இவ்வளவு பெரிய பரிசும் பாராட்டும் என்னையும் ஆணவக்காரனாக மாற்றிவிடுமோ என்று அஞ்சுகிறேன்.
இசைமணியே, இன்று பரிசளிப்பது கலைஞர்களின் உற்சாகத்தை வளர்ப்பதற்காகத்தான்.
அதற்கு தங்கள் புகழ்மொழி ஒன்றே போதும் வேந்தே. பரிசுகளை விட தங்கள் பாராட்டுதல் அதிக மதிப்புள்ளது, என்றும் அழியாதது.
மன்னரிடமே மறுத்து பேசுகிறான். இவனை சிறையிலிட வேண்டும்.
நன்று நாகதேவா, கலைஞனுக்கு தகுந்த பரிசு காவல் தண்டனைதான். இளைஞனே, வாழ்க உன் திறமை.
வணக்கம் அரசே, வணக்கம்.
அழகாக ஆடி நம்மை மகிழ்வித்த இச்சேர நாட்டு நங்கைக்கு நவரத்ன மாலை பரிசாக வழங்கப்படட்டும்.
ஆஸ்தான நர்த்தகியே, உனது அற்புதமான நடனத்தினால் இந்த அரசவை மேலும் பெருமை அடைகிறது.
ஆஹா, இதுதான் நடனக்கலையின் எல்லை. இவ்வருடமும் காமவல்லியே ஆஸ்தான நர்த்தகி பட்டத்திற்கு உரியவை என்பதில் சந்தேகமே இல்லை.
அது எப்படி மகாராஜா? நான் ஒரு கலைச்செல்வியை அழைச்சிட்டு வந்திருக்கேன். கலைஞர்கள்லாம் நிறைஞ்ச இந்த மகோன்னதமான சன்னிதானத்துல ஆட அனுமதி தரணும்.
<laughs> நல்ல வேடிக்கை. கானமயிலாட கண்ட கண்களின் மகிழ்ச்சி வீணாக கெடுக்க வேண்டுமா? வேந்தே, பரிசுகளை மட்டும் வழங்கி விடுவோமே.
நாகதேவா, அவர்கள் பரிசுகள் பெறுவதற்காக மட்டும் வரவில்லை, கலைத்திறனை காட்டுவதற்கே வந்திருக்கிறார்கள்.
கலைத்திறன்.
நடனம் ஆரம்பமாகட்டும்.
த தி நு த தி மி தா க த ஜம் த டி தி நு த தி மி தா க த ஜம் த டி த தி நு த தி மி தா க த ஜம் த டி தி நு த தி மி தா க த ஜம் த த க தி நு த தி மி தா க த ஜம் த தி தி நு த தி மி தா க த ஜம் த தி த தி நு த தி மி தா க த ஜம்.
என்ன மாமா?
தி நு த தி மி தா க த ஜம் த ரி த க தி நு த தி மி தா க த ஜம் த ரி தி நு த தி மி தா க த ஜம் த த க தி நு த தி மி தா த ஜம் த ரி தி நு த தி மி தா க த ஜம் தி நு த தி மி தா க த ஜம் த தி நு த
வேண்டுமென்றே தப்பு தாளம் வாசிக்கிறார்கள்.
தாளமா இது? வேதாளம்.
ததிந்த கிருதகதம் ததிந்த கிருதகதம் ததிந்த கிருதகதம் தா.